செம்பரம்பாக்கம் ஏரி. செம்பரம்பாக்கம் வந்து முக்கியமானதுல வந்து அங்கேயே வந்துன்னா அந்த ஃபாரவர் கெமிக்கல்ஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது அதே வந்துன்னா எவ்வளோ பல மடங்கு அதிகமாக இருக்குன்னு ஐஐடி இது இருக்குது, ஆய்வு வந்து சொல்லுது. அப்போ நம்ம அந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கோம். இல்லை நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கோங்க வந்துன்னா, அதாவது ஃபாரவர் கெமிக்கல்ஸுங்கிறது வந்து எளிதில் மக்கவே மக்காது. பல பல அது பல ஆயிரம் வருடங்களாக வந்து அப்படியே இருக்கும். அது per and poly fluoryl alkyl substances அப்படின்னு இருக்குது. Per and poly fluoro alkyl substances அப்படின்னு இருக்குது. அந்த இதை வந்துன்னா அதாவது ஃபாரவர் கெமிக்கல்ஸ்னு சொல்லுவாங்க, எளிதில் மக்காது. அதே வந்துன்னா பல மடங்கு வந்துன்னா அது செம்பரம்பாக்கம் ஏரியில் இருக்குங்கிறாங்க. கன உலோகங்கள் வந்துன்னா பலது வந்துன்னா செம்பரம்பாக்கம் ஏரியில் அதிகமாக இருக்குன்னு வைக்கிறாங்க அவங்க. பொதுவாக Chennai நீர்நிலைகளில் பார்த்தீங்கன்னா வந்துன்னா இப்போ வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் வந்துன்னா நானோ பிளாஸ்டிக்ஸ் அதெல்லாம் வந்துன்னா ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வைக்கிறாங்க. எல்லாமே வந்துன்னா மிக பெரும் சுகாதார சீர்கேடை ஏற்படுத்தும் அது. அப்போ நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எல்லாத்துலேயுமே வந்துன்னா இப்போ தான் அவங்க போட்டிருக்காங்க வந்தோன்னா, ஐயோ நீங்கள் வந்து ஏதாவது ஏதோ நினைக்கிறீங்க, நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணுறீங்க, இதெல்லாம் போடுறீங்க அப்படின்னு பார்த்தா எல்லாத்துலேயுமே வந்துன்னா இப்போ வந்து மறைமுகமாக வந்து, ஏன்னா இதெல்லாம் பிளாஸ்டிக்லாம் எங்கே போகுதுங்க, நீர்நிலையெல்லாம் சென்றடையுது அது. அப்போ வந்து நீர்நிலையிலேருந்து நிலத்தடி நீர் போயிடும். இப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க வந்து அது கம்ப்ளீட்டாக அது அதாவது என்டையர் அது மண்ணில் கலக்குது, நீரில் போகுது அப்படின்னாலே வந்தோன்னா கம்ப்ளீட்டாக வந்தோன்னா அதுலேருந்து வரக்கூடிய எல்லா பொருளையுமே வந்தோன்னா அது இருக்கக்கூடியக்கான இது இருக்குது. அப்போ நிச்சயம் மிகப்பெரும் பாதிப்பை வந்தோன்னா அது ஏற்படுத்தும்.